Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் நாம் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். பிரியமானவர்களே, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமிற்கு வந்தார்கள். இந்த சாஸ்திரிகள் எருசலேமை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் கிழக்கிலிருந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிழக்கிலிருந்து வருகிறவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் புறஜாதிகள், தேவனை அறியாதவர்கள். அப்பேற்பட்ட சாஸ்திரிகள் சரியாக இயேசு பிறந்த அந்த காலகட்டத்தில் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று தேடி அவர்கள் அங்கே எருசலேமுக்கு வந்ததாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அவரை ராஜாவாக அறிந்திருந்தார்கள். அவர் எருசலேமிலே பிறப்பார் என்பதை அறிந்திருந்தார்கள். அவர் கடவுள் என்பதை அறிந்திருந்தார்கள். அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் யூதர்களை குறித்து வேதம் சொல்லும்போது, ஏரோது ராஜா அதை கேட்டபோது அவனும் அவனோடு கூட இருந்த எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அவர்கள் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவரிடத்தில் விசாரித்தார்கள். நல்லா கவனிங்க, வேதம் யாருக்கிட்ட இல்லையோ, வேதம் யாருக்கு கொடுக்கப்படலையோ, அவர்கள் சரியானபடி அவரை தேடி வந்தார்கள். ஆனால் வேதத்தை 24 மணி நேரமும் கையில் வைத்து கொண்டிருந்த யூத மக்களுக்கு அது வெளிப்படவில்லை. வேதத்தை எப்பொழுதும் வாசித்து கொண்டிருந்த வேத பாரகர்களுக்கு இயேசுநாதரை குறித்த காரியங்கள் தெரியவில்லை. யூதர்களுக்கு தெரியல, அந்த காலத்தில் வாழ்ந்த பக்திமான்களுக்கெல்லாம் தெரியல. அவங்கெல்லாம் கையில் வேதத்தை வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வேதத்துக்கும் அருளுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு சிலர் அவர் பிறந்ததை சரியாக கண்டுபிடித்து அவர் கடவுள் என்பதை அறிந்து அவரை தேடி வந்தார்கள் என்று சொன்ன வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இவர்களிடத்தில் வேதம் இல்லை. ஆனால் அவர்கள் பழைய ஏற்பாட்டு வேத வசனங்களை அறிந்திருந்தார்கள், வேத சத்தியங்களை புரிந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் வாசிக்கும்போது அந்த சத்தியம் என்ன என்பது அவர்களுக்கு வெளிப்பட்டது. அந்த சத்தியம் அவர்களுக்கு வெளிப்பட்டபடினாலே இப்படி இந்த காலகட்டத்தில் இயேசுவானவர் பிறப்பார், அவர் தேவனுடைய குமாரன் என்பதை அறிந்திருந்ததுனால அவர் எப்பொழுது பிறப்பார் என்று சொல்லி காத்திருந்தார்கள். அப்படி அவர்கள் காத்திருந்ததுனால தான் சரியாக அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது கணிக்க முடிந்தது. அவரை தேடி அவர்கள் கடந்து வந்ததை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் வேதாகமத்தை எந்த அளவுக்கு புரிந்து கொள்ளுகிறோம் என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. யூதர்கள் கையில் வேதம் இருந்தது, ஆசாரியர் கையில் வேதம் இருந்தது. அவர்களுக்கெல்லாம் அவரை குறித்த காரியம் வெளிப்படவில்லை. ஆனால் கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள், தேவனை அறியாதவர்கள், புறஜாதியான அந்த சாஸ்திரிகள் வேதத்தை வாசித்து அதை அறிந்து புரிந்து அவரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி, அவரை கடவுள் என்று அறிக்கை செய்து அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி எருசலேமுக்கு வந்ததை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் வேதத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கில்லை எவ்வளோ எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படியெல்லாம் நாம் இன்னும் மேல் பொசிஷனுக்கு போகிறது, இன்னும் எப்படி நம்மளுக்கு திறமை வளர்த்துக்கிறது, இதுக்கெல்லாம் அதிகமான முயற்சி பண்ணுவார்கள். ஆனால் எல்லாத்துக்கும் மேலானது முக்கியமானது கடவுளை பற்றிய அறிவு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு. வேதம் சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளே. ஆகையினால பிரியமானவர்களே, இயேசுவே நம்முடைய ஜீவனாக இருக்கிறார். இயேசுவே நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவராக இருக்கிறார். ஆகையினால ஸ்கில்லை எப்படி டெவலப் பண்ணணும், எப்படி மேல் பொசிஷனுக்கு போகணும், எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு போகணுன்ட்டு நம்ம ரொம்ப பிரயாசப்படுறோம். ஆனால் உண்மையான கடவுளை அறிந்து கொள்வதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோம், வேதத்தை நாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு எந்த அளவுக்கு நாம் நேரத்தை செலவழிக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வருகிற புதிய வருஷத்தில் நாம் வேதத்தை ஆராய்ந்து படிப்பதற்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும். இன்னும் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு நேரத்தை செலவழிக்க வேண்டும். அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று சொல்லுகிறேன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். பவுல் இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது போல நாம் வேதத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து இயேசுவை எந்த அளவுக்கு நாம் அறிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு அறிந்து கொள்ளும்போது நாம் ஒரு மெய்யான ஒரு நல்ல ஆண்டவரை அறிந்த, நம்முடைய தேவனை அறிந்த தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியும். ஆகையினாலே அவரை அறிந்து கொள்வதற்கு நாம் அதிகமாக பிரயாசப்படுவோம், நேரத்தை செலவழிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.